தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவர் மேல இருநூத்தி அறுபது வழக்கு போட்டிருக்க ஒரு தலைவனை சொல்றேன். யாருக்கா சொல்லு? என்னடா ந- நகையை கொள்ளையடிச்சனா, இல்ல சொத்தை அபகரிச்சனா, இல்ல ஊழல் ஒண்ணு இல்ல, பேசுனது தான்.
சீமான் தம்பிகள் விட மாட்டோம்.
சாராயத்தை ஊத்தி ஊத்தி.
சாராயத்தை ஊத்தி ஊத்தி.
சாகடித்தான் கொத்து கொத்தாய்.
சாகடித்தான் கொத்து கொத்தாய்.
மிச்சமுள்ள மக்கள் கிட்ட.
மிச்சமுள்ள மக்கள் கிட்ட.
பிச்சை கேட்டு வரான் பாரு.
பிச்சை கேட்டு வரான் பாரு.
கஞ்சா போதை கற்பழிப்பு.
கஞ்சா போதை கற்பழிப்பு.
அடுத்த கொண்டை செயின் பறிப்பு.
அடுத்த கொள்ளை செயின் பறிப்பு.
வாராம் பாரு, வாராம் பாரு.
வாராம் பாரு, வாராம் பாரு.
வாத்து திருடி வாராம் பாரு.
வாத்து திருடி வாராம் பாரு.
நாடும் நிலமும் எங்கள் சொத்து.
நாடும் நிலமும் எங்கள் சொத்து.
காணி நிலமும் எங்கள் சொத்து.
காணி நிலமும் எங்கள் சொத்து.
ஊரை அடிச்சு புடுங்கி விட்டான்.
ஊரை அடிச்சு புடுங்கி விட்டான்.
ஊர் ஆண்டு வித்து விட்டான்.
ஊர் ஆண்டு வித்து விட்டான்.
தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கு.
தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கு.
தமிழ்நாடு திராவிடத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
கஞ்சை மோச்சை புடுங்கி விட்டான். கஞ்சி ஆணை திணித்து விட்டான்.
கஞ்சி ஆலை திணித்து விட்டார்.
கொடுத்து விட்டு.
புற்றுநோயை கொடுத்து விட்டு.
பூங்கா என்ற பெயரை வைத்தார்.
பூங்கா என்று பெயரை வைத்தார்.
தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கு.
தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கு.
தமிழ்நாடு திராவிடத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் சொத்து.
நாடும் நிலமும் எங்கள் சொத்து.
ஊர் ஆண்டு வித்து விட்டான். தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கு. திராவிடத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம்.
கஞ்சா குஞ்சாய் புடுங்கி விட்டான். கஞ்சி ஆலை திணித்து விட்டான். புற்று நோயை கொடுத்து விட்டு பூங்கா என்று பெயர் வைத்தான். தமிழ்நாடு என்ற பெயரை நீக்கி தமிழ்நாடு அணு திராவிடத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். தமிழ் தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!